அன்பிற்கினியவர்களே, இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்மோடு பலரும் தொடர்பு கொண்டு ஆன்மீக பயணத்தினுடைய மேன்மைகள் பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள். சேவூருக்கு அருகில் புத்துக்கன் கோவிலை சேர்ந்த ரவி என்கிற அன்பர் தொடர்பு கொண்டு மிகவும் சிலாகித்து நீண்ட நேரம் பகிர்ந்து கொண்டார். இதுபோல் பல அன்பர்கள். ஆனால் அதே சமயத்தில் சிலருக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையுமா, இவைகளெல்லாம் சாத்தியமானது தானா என்கிற ஐயப்பாடுகள் சில அன்பர்களுக்கு இருப்பதையும் அறிய முடிகிறது. ஒரு அன்பர் தொடர்பு கொண்டு, இந்த உலகத்தில் போரில்லாத உலகத்தை உருவாக்க வேண்டும், உலக மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து வாழுகிற சமுதாயத்தை மலரச் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, இதெல்லாம் இந்த உலகத்தில் சாத்தியமான ஒன்றுதானா என்று அவர் தன்னுடைய ஐயப்பாட்டை கேள்வி எழுப்பியிருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, நாம் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அடிப்படை விஷயம், இந்த உலகத்தில் அறம் சார்ந்த செயல்கள், இந்த உலகத்தில் மனித குலத்திற்கான, மனித குலத்தினுடைய மேன்மைக்கான செயல்பாடுகள் அனைத்தும் ஒரு நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய ஒன்றுதான். இறைவனினுடைய படைப்பில் இந்த பிரபஞ்சத்தில் அந்த பேருண்மைகள், நாம் அறிய முடியாத இறை ரகசியங்கள் எல்லாம் ஏராளமாக பொதிந்து கிடக்கிறது. நமக்குள்ளே பல வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் நம்முடைய அமைப்புகள், நம்முடைய சமுதாயம், நம்முடைய நிர்வாகங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. குடும்பங்களுக்குள்ளே பிரச்சனைகள், வீதியிலே பிரச்சனை, நாடு நகரங்களுக்குள்ளே பிரச்சனை, முரண்பட்ட சித்தாந்தங்களை உடைய ஆன்மீகத்திலே இருக்கிறவர்கள், முரண்பட்ட கொள்கைகளையுடைய அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள், இப்படி ஏராளமான முரண்பாடுகளுக்கு மத்தியிலேதான் ஏராளமான இனத்தை சார்ந்தவர்கள், ஜாதியை சார்ந்தவர்கள், மொழி பேசுகிறவர்கள், பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள், இப்படிப்பட்ட முரண்பாடுகளுக்கு இடையிலேதான் நம்முடைய மாநில அரசு நிர்வாகம் நடைபெறுகிறது, நம்முடைய மத்திய அரசு நிர்வாகம் நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட நமக்கான சட்டத்திட்டங்கள், விதிமுறைகள், நெறிமுறைகள் எல்லாம் வகுக்கப்பட்டு அதை நடைமுறைப்படுத்துகிற அரசு நிர்வாகங்கள் செயலாற்றிக் கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் நாம் இந்த சமுதாயத்திலே ஓரளவிற்கு பாதுகாப்போடும் அமைதியோடும் வாழ்வதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்க்கை நிலையை, அமைதியை, அவர்களினுடைய பாதுகாப்பை, அதற்கான நெறிமுறைகளை, சட்டத்திட்டங்களை வகுத்து செயல்படுத்துகிற பொழுது அதை நிச்சயமாக நாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் முரண்பட்டவர்கள்தான், மனிதர்கள் மாறுபட்டவர்கள்தான். இந்த உலகத்தில் 700 கோடிக்கு மேலான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனினுடைய விரல் ரேகைகளையும் பதிவு செய்கிற பொழுது அந்த அரை அங்குலத்திற்குள்ளாக 700 கோடி மக்களினுடைய விரல் அடையாளங்களும் மாறுபட்டதாக இருக்கிறது. இதாவது ஒரு அரையங்கலம். அதைவிட மனிதனுடைய கருவிழிகளை பதிவு செய்கிற பொழுது அந்த ஒரு புள்ளியிலேயே இந்த 700 கோடி மக்களும் வேறுபட்டவர்களாக இருக்கிறார்கள். அதைவிட இன்னும் ஒரு அதிசயம், ஒரு மனிதனினுடைய முடியை ஆய்ந்து பார்த்தால் அந்த முடியினுடைய வேர் அணுவளவாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய 700 கோடி மக்களினுடைய முடிகளும் வேறுபட்டதாக, வித்தியாசப்பட்டதாகத்தான் இருக்கிறது. அதே போலதான் மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டவர்களாக, உடல் அளவிலே வேறுபட்டவர்களாக, மன அளவிலே வேறுபட்டவர்களாக, கருத்துக்களிலே மாறுபட்டவர்களாக, அவர்களினுடைய விருப்பங்களில் அபிலாசைகளில் எல்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிற மனிதனுக்குமாக மாறுபாடுகளும் வேறுபாடுகளும் இருப்பது அது இயற்கையான ஒன்றுதான். இதனால் பல பிரச்சனைகளை சமுதாயம் சந்திக்கக்கூடிய சூழல்கள் நிகழலாம். ஆனால் இவைகளையெல்லாம் கடந்து, நம்முடைய வேறுபாடுகளையும் முரண்பாடுகளையும் எல்லாம் கடந்து நாம் எல்லோருமே இணக்கமாக, சமுதாயமாக, ஒன்றுபட்ட மக்களாக வாழ்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதைத்தான் இன்றைய சமுதாய நடைமுறைகள் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த உலகத்திலே நடைபெறக்கூடிய வன்முறைகள், தீவிரவாதங்கள், போர்களினால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் பெரும் துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போர்கள் எல்லாம் பேரழிவை ஏற்படுத்துகிறது. இந்த போர்கள் இந்த உலகத்திற்கு தீங்கான ஒன்று என்பதை ஒரு சாதாரண மனிதனிலே இருந்து அனைத்து மக்களும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு பேருண்மையாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய தேசங்களை ஆளுகின்றவர்களுக்கு, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கெல்லாம் அந்த பேருண்மை தெரியாமல் இருக்கிறதா? எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மையாகத்தான் போரில்லாத உலகம்தான், இந்த போர்கள் தீங்கிழைக்கக்கூடிய ஒன்றுதான், இந்த போர்களை தவிர்க்க வேண்டிய ஒன்றுதான் என்பதை எல்லோரும் உணர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா நாட்டு தலைவர்களும் அதை உணர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் உலகத்திலே போர்களற்ற ஒரு சகாப்தத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கு உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் போர்களினால் அழியக்கூடிய அபாயத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை அடிப்படையாக கொண்டுதான் ஐநா சபை உருவாக்கப்பட்டது. ஆனால் அது இன்னும் முழுமை பெறாத ஒரு சூழல் இந்த உலகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. போரில்லாத உலகம் வேண்டும் என்பதை நம்முடைய பாரத தேசம் பல ஆயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்பிருந்தே இந்த கருத்தை, இந்த சிந்தனையை உலகம் முழுவதும் கொண்டு சென்ற ஞானிகள் நம்முடைய மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நாம் இந்த சிந்தனையை உலகத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். நம்முடைய G20 மாநாடு நடைபெற்ற பொழுது கூட, நம்முடைய தேசத்திலே நடைபெற்ற பொழுது கூட, நம்முடைய பாரத தேசம் இந்த உலகத்திலே போர்களற்ற சகாப்தத்தை உருவாக்குவதற்கு இந்த மாநாடு அதற்காக பரிசீலிக்க வேண்டும் என்கிற கருத்தை முன்வைத்து வலியுறுத்தப்பட்டது. இப்படி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் அறிந்த ஒன்றாக இருந்தாலும் இன்றைக்கு அரசியலிலே, அரசாங்க நிர்வாகங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல், அவர்களுக்கு இதை முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. அவர்களுக்கு பல நிர்பந்தங்கள் இருக்கிறது. அரசியல் நிர்பந்தங்கள், ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தங்கள், ஆயுதங்களை, அணு ஆயுதங்களை தயாரித்து அதை விற்பனை செய்வதன் மூலமாகத்தான் தங்களுடைய நாடுகளினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டிய சூழலிலே இருக்கக்கூடிய நாடுகள் என்று இப்படி உலகம் முழுவதும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் இவைகளையெல்லாம் கடந்து இந்த பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார கட்டமைப்புகள் என்பதெல்லாம் ஒரு மாய தோற்றம்தான். இந்த உலகத்தினுடைய ஒரு மாய விளையாட்டுகளாகத்தான் இருக்கிறது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் என்ன தேவை? அனைத்து மனிதர்களுக்கும் ஆரோக்கியமான உணவு தேவை. அனைத்து மனிதர்களுக்கும் ஆரோக்கியமான கல்வி தேவை. அனைத்து மனிதர்களுக்கும் ஆரோக்கியமான உடல்நிலை தேவை. அனைத்து மனிதர்களுக்கும் ஆரோக்கியமான மருத்துவம் தேவை. அனைத்து மனிதர்களுக்கும் அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டிய அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் தங்களுடைய வருமானத்தை இராணுவத்திற்காகவும் ஆயுதங்களுக்காகவும் தங்களுடைய தேசிய வருமானத்திலே பெரும் பகுதியை அனைத்து நாடுகளும் செலவிட்டுக் கொண்டு வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமை தவிர்க்கப்படும் என்று சொன்னால், இந்த இராணுவத்திற்காக ஒவ்வொரு நாடுகளும் செலவிடக்கூடிய பொருளாதாரத்தை மக்களினுடைய நல்வாழ்வுக்கு பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களினுடைய அடிப்படை தேவைகளையும் அந்தந்த அரசாங்கங்களே, இந்த சமுதாயமே, உலக சமுதாயமே மக்களுக்கு நிறைவேற்றி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த உலகத்திலே அத்துணை வளங்களும் கொட்டி கிடக்கிறது. அதை அனைத்து மனிதர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுவதற்கான வாய்ப்புகளும் மிக தெளிவாக இருக்கிறது. அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே போர்களற்ற சகாப்தத்தை உருவாக்குவதன் மூலமாகத்தான், போரில்லாத உலகத்தை உருவாக்குவதன் மூலமாகத்தான் இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான அனைத்து நலன்களையும் நாம் நிறைவேற்றி கொண்டு அனைத்து மக்களும் ஒரே குடும்பமாக அனைவரும் மகிழ்வோடு வாழ்வதற்கு இந்த உலகத்தில் வாய்ப்பு இருக்கிறது. மனித வாழ்க்கை என்பது சொற்பமானது, அற்பமானது. இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அவன் எந்த நிலையிலே இருந்தாலும் எல்லா மனிதர்களும் ஒரு கட்டத்தில் ஒரு நேரத்தில் அவர்கள் மரணத்தை சந்தித்துத்தான் தீர வேண்டும்.
மனித வாழ்க்கை என்பது மரணத்திற்கான பயணம். அதை தவிர இந்த உலகத்தில் வேறொன்றும் இல்லை. அது எத்தகைய பெரிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானிகளாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே எல்லாம் ஆட்சி பொறுப்பிலே இருக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, முக்காலத்தையும் உணர்ந்த மெய்ஞானிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் இந்த மண்ணை விட்டு ஒரு நேரத்தில் அவர்கள் விடைபெற்று சென்றாக வேண்டும், மரணத்தை சந்தித்தாக வேண்டும் என்பது மாற்ற முடியாத நியதியாக இருக்கிறது. இந்த பேருண்மையும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அறிந்த ஒன்றாக இருக்கிறது. இந்த பேருண்மையும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாட்டு தலைவர்களும் அறிந்த ஒன்றாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் இந்த போரில்லாத உலகத்திற்கு, போரில்லாத உலகத்தை உருவாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும், அதற்கான என்ன செயல் திட்டங்களை முன்வைத்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், இதை யார் செய்வது என்பதுதான் இன்றைக்கு யார் பூனைக்கு மணிகட்டுவது என்கிற நிலைமையிலே இந்த உலகத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இந்த நிலைமையிலேதான் ஐநா சபைகளோடு நாம் தொடர்பு கொண்டு இதற்கான வழியை காண வேண்டும் என்பதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஐநா சபையிலே தெரிவிக்கிறார்கள், இது மக்களினுடைய எழுச்சியாக, மக்களினுடைய எண்ணமாக, மக்களினுடைய கருத்துக்களாக பரிணமிக்கும் என்று சொன்னால் இது பற்றி அனைத்து நாடுகளும் சிந்திக்க வேண்டும், இதை பற்றி பரிசீலிக்க வேண்டும் என்பதை நாங்கள் அனைத்து நாட்டு தலைவர்களிடத்திலும் அதை வலியுறுத்துவதற்கு, அந்த வலியுறுத்தி அதை பரிசீலனைக்கு கொண்டு வருவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி ஐநா சபையினுடைய அந்த பார்வைக்கு அவர்களுக்கு உந்துதல் கொடுப்பதற்கு, அவர்கள் உலக நாட்டு தலைவர்களுக்கு நிர்பந்தங்களை உருவாக்குவதற்கு மக்களினுடைய எண்ணங்களாக, மக்களினுடைய கருத்துக்களாக, மக்களினுடைய எழுச்சியாக இதை ஐநா சபைக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் 1 கோடி மக்களினுடைய வேண்டுகோள் விண்ணப்பத்தை சேகரித்து ஐநா சபையிலே சமர்ப்பிப்பதற்கான முயற்சியை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இதை ஐநா சபையிலே சமர்ப்பிக்கிற பொழுது ஐநா சபை நிச்சயமாக அனைத்து நாட்டு தலைவர்களிடத்திலும் அவர்களுடைய பார்வைக்கு கொண்டு சென்று இதை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை, அதற்கான வழிகாட்டுதலை ஐநா சபை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி நம்முடைய மக்களிடத்திலே இருந்து 1 கோடி பேர் இதற்கான ஆதரவுகளை தெரிவிக்கிற பொழுது, எண்ணங்களை பிரதிபலிக்கிற பொழுது, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களும் அந்த பாதையிலே பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் நம்முடைய அரசுகளிலே இருக்கக்கூடிய தலைவர்கள், உலக நாடுகளினுடைய தலைவர்கள் இதற்கான ஒரு முயற்சிக்கு அவர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு, தங்களை பங்கெடுக்க அவர்கள் அர்ப்பணித்துக் கொண்டு, இதற்கான ஒரு முயற்சியை, இதற்கான ஒரு விடை தேடுவதற்கான முயற்சியில் அவர்கள் நிச்சயமாக இறங்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுகிற பொழுது இந்த உலகத்தில் போர்களற்ற சகாப்தம் உருவாகுவது ஒரு சாத்தியமான ஒன்றுதான். அதற்கான நெறிமுறைகள், அதற்கான வழிமுறைகள், அதற்கான சட்ட திட்டங்கள் உலகம் முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு சூழலை இந்த உலகத்திலே உருவாக்கி, இந்த உலகத்து முழுவதும் இருக்கக்கூடிய வன்முறைகள், தீவிரவாதங்கள், போர்களற்ற ஒரு சமுதாயத்தை இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒரே குடும்பமாக, ஒவ்வொரு மனிதனும் பிற மனிதனுக்கு உதவி கொண்டு எப்படி மகிழ்ச்சியோடு வாழ்வது, எப்படி சந்தோஷமாக வாழ்வது என்கிற பேருண்மையை அனைத்து மக்களுக்கும் உணரச் செய்கின்ற வாய்ப்பினை இந்த அரசுகள் உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட சமுதாயம் இந்த உலகத்திலே மலர வேண்டும். அது மலர இருக்கிறது. அந்த வாய்ப்பிலே நீங்கள் அத்துணை பேரும், ஒவ்வொரு மனிதர்களும் அதற்காக கலந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய கருத்துக்களை இதற்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு நீங்கள் அத்துணை பேரும் முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். இந்த மகத்தான படியில் இந்த உலகத்து நலனுக்கான, உலக மக்களினுடைய மாண்புக்காக, இந்த உலகத்தினுடைய உயர்வுக்காக உலகம் முழுவதும் அமைதியும் சமாதானமும் நிலவி அனைத்து மக்களும் ஒரே குடும்பமாக ஆனந்தமாக வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை மலரச் செய்வதற்கு நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த மகத்தான படியில் பங்கேற்க விரும்புகிறவர்கள், இதிலே அனைத்து வகைகளிலும் உதவியாக நின்று செயலாற்ற விரும்புகிறவர்களும் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் அதற்கான அறிவையும் ஆற்றலையும் அதற்கான சிந்தனையும் செயல்பாடுகளையும் சிறக்கச் செய்வதற்கு அனைத்து மக்களுக்கும் அதற்கான ஆழ்ந்த உணர்வுகளை உருவாக்குவதற்கு பிரபஞ்ச பேராற்றல், பெரும் கருணை, இறை பேராற்றல் கருணை மழை பொழியட்டும். அனைவருக்கும் பரிபூரணமான நல்லாசிகள்.